வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். நம்ம சேனலில் நான் தொடர்ந்து முருகப்பெருமானை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை கொடுத்துக்கிட்டே வர்றேன். தினமும் ஒரு திருப்புகழ் அப்படிங்கிற டாப்பிக்கில் வீடியோ பதிவு செஞ்சுக்கிட்டே வந்தேங்க. அதுக்கு நிறைய பேர் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதில் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு சொந்த வீடு வேணும், என்னோடய குழந்தைக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கணும். அதில் ஒரு சிஸ்டர் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அந்த கமெண்ட்டு. என்னோடய குழந்தைய நிறைய பேர் கண்ணு வச்சுட்டாங்க சிஸ்டர், இந்த திருப்புகழ் நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒருத்தவங்களோட சந்தோஷத்துக்கு நான் காரணமாக இருக்கேன், அதுக்காக என்னை முருகப்பெருமான் தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிங்கிறதே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயமா இருக்குங்க. அதுலேயும் திருப்புகழை பற்றி நான் பேசுகிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. முருகப்பெருமான் அதுக்காக என்னை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிங்கிறத நான் ரொம்ப ரொம்ப முருகப்பெருமான் கிட்ட மனமாற நன்றி சொல்லிக்கிறேங்க. முருகப்பெருமான் கிட்ட எவ்வளோ நன்றி சொன்னாலும் எனக்கு பத்தாதுங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை எனக்கு முருகப்பெருமான் கொடுத்துருக்காருங்க. உங்களுக்கு முழு திருப்புகழையும் படிக்க முடியாது அப்படிங்கிறக்காகத்தான் நான் 4 வரி திருப்புகழ் கொடுத்துருந்தேங்க. ஒரு சிலருக்கு அதுக்கு கூட நேரம் இல்லாமல் இருக்கும். ஆனால் முருகப்பெருமான் மேலே அதிக அன்பு வச்சுருப்பாங்க. அவரை எப்படியாவது நம்ம சில மந்திரங்கள் சொல்லி அவர் மேலே இருக்க அன்பை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினப்பாங்க. அவங்களுக்காகத்தாங்க இந்த பதிவு. திருப்புகழ், வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம் இது எதுவுமே படிக்க முடியலனாலும் பரவாயில்லைங்க. இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் தினமும் படிங்க. அது முருகப்பெருமான் முன்னாடி உட்காந்து தான் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க. நீங்கள் ஆஃபீஸில் இருக்கப்ப படிக்கலாம், இல்லை நீங்கள் கிச்சனில் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப படிக்கலாம், இல்லை வாக்கிங் போயிட்டுருக்கீங்களா அப்போ கூட இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. முருகப்பெருமானோட ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம் தாங்க நான் சொல்லுவேன் இதை. முருகப்பெருமானை வணங்க ஆரம்பித்தவங்க யாருக்குமே தோல்வி அப்படிங்கிறது கிடையாதுங்க. நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட மனசார ஒரு விஷயம் கேட்டிருப்பீங்க. சிலருக்கு அதை நடத்தி கொடுத்துருப்பாரு, சிலருக்கு அதை நடத்தாமல் கூட விட்டுருப்பாரு. ஆனால் அது தோல்வி அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிற கூடாதுங்க. முருகப்பெருமானுக்கு தெரியுங்களங்க நமக்கு எது கொடுக்கணும் எது கொடுக்கக்கூடாதுன்னு. அதை விட ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை நமக்கு காத்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்காகத்தாங்க நம்ம வேணுன ஒரு சில விஷயங்களை முருகப்பெருமான் நடத்தி கொடுத்துருக்க மாட்டார். ஆனால் அதை விட பல மடங்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயத்தை முருகப்பெருமான் நிச்சயமாக எல்லா முருக பக்தர்கள் வாழ்க்கையிலையுமே கண்டிப்பாக நடத்திருப்பாருங்க. இது என்னோட அனுபவ உண்மைன்னு கூட சொல்லலாம். அப்படி நமக்கு வெற்றியை தரக்கூடிய கடவுளுக்கு நம்ம இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் நம்ம எப்போனாலும் நம்ம பாராயணம் பண்ணலாங்க. இந்த ஒரு வரி மந்திரம் அவ்வளவு பவர்ஃபுல்லான மந்திரங்க. அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாமா? முருகன் மந்திரம்: ஜெய ஜெய பதையே நமோ நமக, ஜெய ஜெய பதையே நமோ நமக, ஜெய ஜெய பதையே நமோ நமக, ஜெய ஜெய பதையே நமோ நமக. இதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்துடலாமாங்க. ஒரு மந்திரம் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்குரிய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு முழு நம்பிக்கையும் கிடைக்கும். அதனால தான் நான் அர்த்தத்தோட சேர்த்து சொல்கிறேங்க. வெற்றியை தருபவனே, வெற்றியை தரக்கூடிய இறைவனே நமோ நமக, வெற்றியை தரக்கூடிய முருகப்பெருமானே போற்றி போற்றி அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம்ங்க. நீங்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எது கேட்குறீங்களோ அதை முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாருங்க. ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, முருகப்பெருமானை கும்பிட ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு பயங்கரமான சோதனை வருது சிஸ்டர், நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நம்மளோட கர்மாக்களை குறைச்சி நமக்கு நிம்மதியான வாழ்க்கை, அதாவது மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை கொடுக்கறக்காகத்தான் முருகப்பெருமான் நம்மளை சோதிக்கிற மாதிரி தெரியும். ஆனால் முருகப்பெருமான் உண்மையிலே நமக்கு சோதனைகள் தரதில்லைங்க. மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு முதல்ல நம்மளை அவர் நம்ம கையை பிடிச்சி நம்மளை கூட்டிகிட்டு போகிறாரு அப்படிங்கிறக்கான அறிகுறி தாங்க அது. அதனால யாருமே கவலைப்படாதீங்க. முருகப்பெருமான் நிச்சயமாக நம்மளை சோதிப்பாரே தவிர ஆனால் நிச்சயமாக கைவிட மாட்டாருங்க. அதனால யாருமே கவலைப்படாதீங்க, சந்தோஷமாகவே இருங்க. ஒரு சோதனை வருது அப்படின்னா நாங்கள் மரச்செக்கு கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. நிறைய பேர் எனக்கு தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஆர்டர் கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதுவும் பல்க் ஆர்டராக தாங்க வருது. 1 லிட்டர் 2 லிட்டர் வரலங்க, பல்க் ஆர்டராக தான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கடலையை நல்லா சுத்தப்படுத்தி அதில் கெட்டுப்போன கடலைகளும் இருக்குங்க. அது எல்லாத்தையுமே நீக்கிட்டு சுத்தமான கடலையை போட்டு தான் நாங்கள் ஆயில் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. எள்ளில் வந்து கருப்பட்டி போட்டு எண்ணெய் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. தேங்காயில் கெட்டுப்போன தேங்காய்களும் சில இருக்குங்க. அது எல்லாத்தையுமே நீக்கிட்டு சுத்தமான தேங்காய் பருப்புகளை வச்சு தான் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு இருக்கோங்க. எது எதுலேயோ மாற்றங்கள் நம்ம கொண்டு வர்றோங்க. நம்ம தினமும் சாப்பிட்ற உணவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து பாருங்கள்.
நம்மளோட ஆரோக்கியத்துக்கு முதல் படியாக இந்த எண்ணெயை வாங்கி ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே திரும்ப திரும்ப எனக்கு ஆர்டர் கொடுப்பீங்க. இது என்னோட ரீஆர்டர் கஸ்டமர் தாங்க. ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு செம்மையாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எனக்கு திரும்பவும் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், 20 லிட்டர் மொத்தமாக எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்கங்க. இந்த கஸ்டமர் எனக்கு சொல்லியிருந்தாங்க, நான் நிறைய எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன் சிஸ்டர், ஆனால் ஒரு சில எண்ணெய்களில் சிக்கு வாடை அடிக்கும், ஆனால் இந்த எண்ணெயில் வந்து அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லுமே இல்லை, ஸ்மெல் பண்ணுறப்பே பியூர்னஸ் வந்து நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணி சமைக்கிறப்ப உங்கள் வீடே வந்து பயங்கர ஸ்மெல்லாக இருக்குங்க. அப்படி ஒரு ஸ்மெல் கிடைக்குங்க. கடலை எண்ணெயில் சமைக்கிறீங்களா, நல்ல எண்ணெயில் சமைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி யார் வேணால் கண்டுபிடிக்கிற அளவுக்கு பியூரான ஸ்மெல் வந்து இதில் இருக்குங்க. இதில் வந்து எந்த கெமிக்கலுமே நாங்கள் ஆட் பண்ணுறது இல்லைங்க. பியூராகவே ஆட்டி அப்படியே நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுவுமே ஸ்டாக் இல்லைங்க. இன்றைக்கி ரெடி பண்ணுறோம் அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளேயே அது காலி ஆயிருங்க. மார்னிங் ரெடி பண்ணோம்னா ஈவினிங்குள்ளேயே காலி ஆயிரும். அந்த அளவுக்கு நாங்கள் சுத்தமாக தாங்க செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேங்க. நம்ம ஹேர் ஆயிலும் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு பால்னஸ் பிரச்சனை இருக்கா, முடி கொட்டுதா, உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கா, நரை முடி இருக்கா, இது எல்லாத்துக்குமே ஒரே சொல்யூஷன் இந்த ஹேர் ஆயில் தாங்க. நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்துட்டு எனக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்கு நீங்கள் இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறப்போ உங்கள் தலையில் இருக்க எல்லா பிரச்சனைகளுமே சரியாகி உங்களுக்கு முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர ஆரம்பிக்குங்க. என்னோடய 2 வயசு பாப்பாவுக்கு இளநரை பிரச்சனை இருந்துச்சுங்க. அவளுக்கு இந்த ஹேர் ஆயில் தான் ரெடி பண்ணி நான் யூஸ் பண்ணேங்க. சூப்பராகவே இப்போ முடி கரு கருன்னு சூப்பராக அடர்த்தியாக வளர்ந்துருக்குங்க அவளுக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்துட்டு பயன்பெறட்டும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.